பிளையிங் கலர்ஸ் அமைப்பு சார்பில் மனஸ் எனும் பெண்களுக்கான ஒரு நாள் பயிலரங்கம் கோவை காந்திபுரம் டாடாபாத் பகுதியில் இன்று காலை நடைபெற்றது. நிகழ்ச்சியினை பயிற்சியாளர் சசி பிரபா தலைமை வகித்து பேசினார். அப்போது அவர் பேசுகையில், 20வது மனஸ் எனும் பெண்களுக்கான நிகழ்ச்சி கோவையில் நடைபெற்றது. பெண்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கும் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக தங்களது பணிகளை மேற்கொள்வதற்கும் இந்த பயிற்சி வழங்கப்படுகிறது. கோவை, சேலம், ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. 20 முதல் 25 பெண்களுக்கு ஒரு நாள் பயிலரங்கத்தில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. அவர்கள் தங்களது மன அழுத்தத்திலிருந்து வெளிவர நடனம், விளையாட்டு ஆகியவை நடத்தப்படுகிறது என்றார். பிளையிங் கலர்ஸ் நிறுவனர் டாக்டர் ஐஸ்வர்யா கூறுகையில், பெண்கள் தங்களுக்காக எந்த நேரத்தையும் செலவிடுவது இல்லை. மனஸ் நிகழ்ச்சி பெண்களுக்கு நிச்சயம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பிளையிங் கலர்ஸ் மூலம் பெண்களுக்கான இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்துள்ளோம். இது கண்டிப்பாக பெண்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றார். பிளையிங் கலர்ஸ் இயக்குனர் நவீன்குமார் உள்ளிட்ட பலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மேலும் பிளையிங் கலர்ஸ் மூலம் நடத்தப்படும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு 8056515122 மற்றும் 8807797822 ஆகிய எண்களை தொடர்பு கொள்ளலாம்.
Good afternoon. இந்த நிகழ்ச்சி பேர் வந்து மனஸ். இது வந்து எக்ஸ்க்ளூசிவாக லேடிஸ்க்காக நாங்கள் பண்ணுற ப்ரோக்ராம். ஏன்னா நிறைய நேரம் லேடிஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு என்ன வேணும்னே தெரியாமல் அப்படியே ஓடிட்டே இருக்கும்போது we thought we'll create a program எக்ஸ்க்ளூசிவாக பெண்களுக்காக அவங்கள ஸ்ட்ரெஸ் ரிலாக்ஸ் பண்ணி அவர்களுடைய தேவைகள் என்னென்னு அவங்கள அறிய வச்சு இன்னும் கொஞ்சம் விமனை எம்பவர் ஆக்கிறதுக்கான ப்ரோக்ராம் தான் மனஸ். யூஸ்வலாக இது வந்து எங்களோட 20th மனசுன்னு நான் நினைக்கிறேன். கோயம்புத்தூரில் this the fifth Manas. All over Tamil Nadu போயிருக்குது. சேலம், ஈரோடு, நீலகிரிஸ், கோயம்புத்தூர் எல்லாமே. ஒரு ப்ரோக்ராமில் நாங்கள் மேக்ஸிமம் 20 மெம்பர்ஸ் தான் எடுப்போம். This is more of a psychological program, மனோதத்துவமான ஒரு நிகழ்ச்சி. அவங்களுக்கு உள்ளார இருக்கிற நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண வச்சு டிஸ்கஸ் பண்ணி அவர்களுடைய மனோரீதியாக நிறைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொடுத்து எண்ட் ஆஃப் the டே அவங்க இங்கேருந்து வெளியே போகும்போது வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக அவ பிரச்சனைகளை பாசிட்டிவாக எதிர்கொள்கிறதுக்கான ஒரு மனோநிலையோடு வெளியே அனுப்புறது தான் இதோட அவுட்கம். இந்த ப்ரோக்ராமுடைய அவுட்கமே அதுதான். ஆப்ஜெக்டிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் அவர்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளை அவங்க வாழ்க்கையை இன்னும் பாசிட்டிவாக சந்தோஷமாக எதிர்கொண்டு லைஃப்பை ஹாப்பியாக லீட் பண்ணுறதுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் தான் இந்த ப்ரோக்ராம். இது யூஸ்வலாக லேடிஸுக்கு தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். ஒரு 25லேருந்து 50 வயது பெண்கள் தான் வந்திருக்காங்க.
பெண்கள் எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும், எவ்வளவு படிச்சிருந்தாலும், எவ்வளவு சம்பாரிச்சிருந்தாலும் இன்னும் ஒரு சில அடிப்படை பிரச்சனைகள் பெண்களுக்கு இருக்க தான் செய்யுது. அவர்களுடைய தேவை, அவர்களுக்கு என்ன வேணும், ஒரு செல்ஃப் கேர், அதெல்லாமே பெண்கள் பார்த்துக்கிறதே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம சொசைட்டியில் எப்படி ஒரு இது இருக்குன்னா, பெண்கள்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணணும், அடுத்தவர்களுக்காக இருக்கணும், நம்ம தேவையை நம்ம பார்த்துக்கிட்டோம்னா அது சுயநலம் அப்படின்ற ஒரு பிலீஃப் சிஸ்டம் இருக்கும்போது நிறைய பெண்களுக்கு செல்ஃப் கேரே இருக்கிறதில்ல. What they need, சுற்றி இருக்கவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்துக்கிற அளவுக்கு அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத பெண்கள் பார்த்துக்கிறதே கிடையாது. அப்போ இந்த program is to tell them take care of yourself. Self care is not selfishness. நமக்கு என்ன தேவைன்னு பார்த்துக்கிறது தவறில்லை அப்படிங்கிறத அதனுடைய அடிப்படையே.
வணக்கம், என் பேர் டாக்டர் ஐஸ்வர்யா. இந்த மனஸ் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா சசிபிரபா மேம் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி ஃப்ளையிங் கலர்ஸில் கணபதி அண்ட் காந்திபுரமில் we have branches. இங்கே தான் வந்துட்டு காந்திபுரம் பிரான்ச்சில் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம். இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நான் இந்த ப்ரோக்ராமில் ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக வந்தேன். எனக்கு இதில் நிறைய சேஞ்சஸ் தெரிஞ்சுது. So I wanted it to tell to all the ladies that it is not only that we live for others, நமக்காகவும் நிறையா நம்ம பண்ணணும் அப்படிங்கிற லெசன் லேர்ன் பண்ணதுனால இன்றைக்கி கோயம்புத்தூர் இந்த event with the help of Sudha ma'am and Sasi ma'am நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். இன்றைக்கி around 20 to 25 ladies வந்திருக்காங்க. They are very happy and they are enjoying the program. Thank you.
வணக்கம், என் பேர் சுதா. நான் ஈரோட்லேருந்து வரேன். ஈரோட்டில் நான் ஃபஸ்ட் டைம் மனசு ஆர்கனைஸ் பண்ணுறப்ப 2019 பிஃபோர் கோவிட் நான் குன்னூர் போய் அட்டன் பண்ணேன். அதில் எனக்குள்ளே நடந்த சேஞ்சஸ் நிறைய லேடிஸ்க்கு ரீச் ஆகணுங்கிறக்காக இது வரைக்கும் ஒரு 15 மனஸ் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். ஆன்லைன்லேயும் பண்ணியிருந்தோம். இன்றைக்கும் நிறையா பேரண்ட்ஸ் அண்ட் லேடிஸ் வந்து எங்களுக்கு சொல்கிறது, மேம் உங்களால் தான் நாங்கள் ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கோம், எங்களை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், we are very happy now, இருக்கிற மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணுறதுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த வந்து எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது குன்னூர் மனசு ப்ரோக்ராம். ஸோ அந்த மனசுக்கு அப்புறம் இன்னும் நிறைய மனசு வரணும், ஒரு 100வது மனசு நாங்கள் சீக்கிரம் சீக்கிரம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும் மனசு ஃபவுண்டேஷன் மூலிமா. Thanks to Sasi Prabha, thanks to Aishwarya. So கோயம்புத்தூர்ல ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி கோயம்புத்தூர் இன்னும் நிறைய நிறையா மனசு வரணும்னு நான் விஷ் பண்ணுறேன். Thank you.